வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்க்கக்கூடிய எல்லா பதிவிலுமே உங்களுக்கு நல்லது கொண்டு வந்து சேர்த்துட்ருக்கு அப்படின்னா அதற்கு காரணமும் நீங்கள் தான். ஏன் தெரியுங்களா? நீங்கள் தான் நல்லதை தேடக்கூடிய நபராக இருக்கீங்கல்ல, அதனால் எதை தேடுறோமோ அதுதானே நம்ம கையில் கிடைக்கும். எதிர்காலத்தில் நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற அந்த பொறுப்பும் பயமும் உங்கள் மனசில் இருக்குது. அதனால தான் உங்களுடைய தேடல் கூட அந்த நல்லதை எதிர்பார்த்த தேடலாக இருக்குது. அதனால தான் இந்த பிரபஞ்சம் இந்த பதிவை உங்கள் கண்ணில் பட வச்சிருக்கு. இப்போ நான் பேசுகிறது நீங்கள் கேட்டுட்ருக்கீங்க. இந்த குரல் எங்கேயோ யாரோ ஒருத்தர் உட்காந்து பேசுகிறாங்க அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறத விட உங்களுடைய மனசாட்சியின் குரலாக என்னுடைய குரல் ஒலிக்கும். சொல்லக்கூடிய ஒவ்வொரு கணிப்புகளும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துன்ற நம்பிக்கையில் தான் நான் அடுத்தடுத்த பதிவுகளை கொடுத்துட்ருக்கேன். இந்த பதிவு மேஷம் ராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான ஒரு பதிவு. நிறைய பேர் நம்ம போன வருடமே சொல்லியிருந்தோம், இந்த சுக்கிர பகவான் சுக்கிர பெயர்ச்சி மேஷம் ராசிக்காரர்களுக்கு சில நல்ல மாற்றத்தை இந்த 2025 ஏற்படுத்தும் அப்படின்றத நம்ம சொல்லியிருந்தோம். இப்போது அதற்கான காலகட்டம் வந்திருக்கு. எப்படிப்பட்ட மாற்றத்தை மேஷ ராசிக்காரங்க ஃபேஸ் பண்ண போகிறாங்க? ஏற்கனவே சனி பகவானுடைய தாக்கத்தில் குழப்பத்தில் இருக்காங்க மேஷ ராசிக்காரங்க, கரெக்டுங்களா? இப்போ இதற்கான விளக்கத்தை நம்ம தெளிவாக பார்ப்போம். ஆகையால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்ப்பவர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் யாவும் நல்லதாக அமையட்டும். இப்போ நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அந்த மூலிகை சாம்பிராணி பாருங்கள், நல்ல மனசோடு கொடுத்தோம், நீங்களும் நல்ல மனசோடு வாங்கிக்கிட்டீங்க. அப்போ நல்லது சேரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை தான் உங்ககிட்ட இந்த சாம்பிராணியும் கொண்டு வந்து சேர்த்துருக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். வாங்கினவங்களே திரும்ப திரும்ப வாங்கிட்டு இருக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். லாஸ்ட்டாக ஒரு கடைசி ஒரு 8 நாள் மெசேஜ் பண்ணவங்களுக்கு, இந்த சாம்பிராணி கேட்டு மெசேஜ் பண்ணவங்களுக்கு திரும்ப ரிப்ளை மெசேஜ் வராமல் இருக்கே, என்னங்க ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கீங்கன்னு எதுவும் தவறாக நினச்சிடாதீங்க. நிறைய பேர் ஆர்டர் பண்ணனால நம்மளால் உடனே உடனே ரிப்ளை அனுப்ப முடியல இப்போ புதுசாக ஆர்டர் பண்ணுறவங்களுக்கு. ஏன்னா தயார் பண்ணிட்டு தான் ரிப்ளை பண்ணுறதா கரெக்டாக வரும். ஏன்னா ஒரு 10 நாள் ஆயிடுது நம்ம ரெடி பண்ணுறதுக்கு. அதனால் கோச்சுக்காதீங்க, தப்பாக நினச்சிக்காதீங்க. அடுத்த ஒரு 2 நாளைக்குள்ளே யார் யாரெல்லாம் சாம்பிராணி கேட்டிருந்தீங்களோ அவங்களுக்கெல்லாம் ரிப்ளை மெசேஜ் வரும். நீங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, சரிங்களா? சரி, இப்போ மேஷ ராசிக்காரர்களுக்கான இந்த விஷயத்தை பார்ப்போம். சுக்கிர பகவான் 2ஆம் இடத்துக்கு உரியவர். சுக்கிர பகவானாவே என்ன? தனம், வாக்குஸ்தானம், திருமணம், குடும்பம், இது எல்லா அமைப்புக்கும் இவர் தான் அதிபதி, சரிங்களா? இவர் தற்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல அமர போகிறார். 4ஆம் இடம் அப்படின்னு சொன்னால் என்ன இடம்? சுகஸ்தானம். அற்புதமான ஒரு அமைப்பு. சுக்கிர பகவான் பலம் அடைகிறார். இந்த காலகட்டம் மேஷராசிக்காரர்கள் ஒரு பக்கம் குழப்பத்திலையும் ஒரு பக்கம் சோதனைகளையும் ஃபேஸ் பண்ணிகிட்டே இருந்தாலும் இதே நேரத்தில் ஒரு நல்லதும் நடக்க இருக்கு, சரிங்களா? ஏற்கனவே சில பதிவுகள் நம்ம போன பதிவுகளில் சொல்லியிருந்தோம், முருகனுடைய அருளால் மேசராசிக்காரர்களுக்கு இனி யாவும் நல்லதே நடக்கும் அப்படின்னு. ஆமாம், திரும்பிய பக்கமெல்லாம் முருகனுடைய அருள் கிடைச்சிக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு.
எங்கே திரும்பினாலும் ஏதோ ஒரு ரூபத்தில் முருகனுடைய அருள் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஆமாம், நல்ல வேலை தேடக்கூடிய நபர்களுக்கு இந்த நேரத்தில் சிறப்பான உத்தியோகம் கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கக்கூடிய நபர்கள், ஆனால் என்னன்னா தற்போதைய சூழ்நிலை மேசராசிக்காரர்களுக்கு இந்த வேலை, வருமானம், தொழில் இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நடுக்கமும் ஒரு தடுமாற்றமும் இருந்துட்டு இருக்கு. இப்போ முன்பு மாதிரி இல்லை. இந்த வார்த்தையை நல்லா அண்டர்லைன் பண்ணிக்கோங்க, முன்ன மாதிரி இல்லை. சரியா? முன்ன மாதிரியே இல்லைன்றது தான் அதிகமாக இப்போ மேசராசிக்காரங்க யோசிக்கிறது. இன்னொரு பக்கம் சனி பகவான் இந்த ஏழரை சனி ஆரம்பம் ஆனது நிறையா பேர் நமக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. ஏன் இது வந்து ஏழரை சனி ஆரம்பமாகுது, திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி என்ன மாற்றம் வரும், எப்படிலாம் இருக்க போகுது, எதெல்லாம் ப்ராப்ளம் வருமா அப்படின்னு. அப்போ பார்க்க போனால் குழப்பமும் பயமும் வந்துருச்சு. கரெக்டா? அப்போ அது வந்துருச்சுன்னாவே அடுத்து நம்ம சரியாக பண்ணக்கூடிய விஷயங்களோட தடுமாற்றம் ஏற்படும்ன்றது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரியும். இப்போது இந்த காலகட்டம் சுக்கிர பகவான் உங்களுக்கு நல்லதை கொடுக்க இருக்காரு அப்படின்றப்ப அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த ஒரு தகுதியான மனிதனாக நீங்கள் இருக்கணும். என்னங்க தகுதி அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை, நல்லதை ஏற்பதற்கான தகுதி வேற எதுவும் இல்லை, மனத்தெளிவோடு இருப்பது தான். சரிங்களா? குழப்பத்தை தவிர்த்து மனத்தெளிவோடு இருப்பது தான் நல்லதை ஏற்றுக்கொள்வதற்கான ஒரு தகுதி அப்படின்னே சொல்லலாம். அப்போ இந்த நேரத்தில் குழப்பத்தில் உள்ள மேஷராசிக்காரர்கள் மனத்தெளிவுக்கு வரணும். அடிப்படையில் எங்கே ப்ராப்ளமோ அங்கே நீங்கள் சரி பண்ணணும். சரிங்களா? இந்த பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதுக்கு போராடிட்டு இருக்கக்கூடிய காலமாக தான் இருக்கும். பாருங்கள், வேலையில் இருக்கிறவங்க, தொழிலில் இருக்கிறவங்க சம்பள உயர்வுக்காகவும் இந்த பதவி உயர்வுக்காகவும் புதிய பொறுப்புகளுக்காகவும் ஏற்கனவே சில முயற்சிகளை எடுத்து அதில் தடைகளையும் தாமதத்தையும் பார்த்துட்டு இருப்பாங்க. ஆனால் இனி வரக்கூடிய காலம் சில பொறுப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் அலட்சியப்படுத்தாமல் அதை ஏற்றுக்கோங்க. அந்த இடத்துல உங்கள் திறமை காட்டுங்க, அந்த இடத்துல உங்களுடைய புத்திசாலித்தனத்தை காட்டுங்க. அதுதான் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? வாக்குஸ்தானம் பலமடையும், தொழிலில் ஏற்றத்தை காணக்கூடிய, நல்லா நோட் பண்ணிக்கோங்க. இந்த நேரத்தில் மேஷராசிக்காரங்க ஒரு சில அடிப்படை விதிகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். என்னங்கன்னு கேட்டால், அதிக முதலீடு வேண்டாம். சரிங்களா? அதிக முதலீடு வேண்டாம். புதிய நபர்களை நம்பி முதலீடு பண்ண வேண்டாம். அதே போல் இந்த நேரத்தில் ஹார்ட் ஒர்க்கை விட ஸ்மார்ட் ஒர்க் உங்களுக்கு கை கொடுக்கும். ஸ்மார்ட்டாக யோசிக்கணும் மேஷராசிக்காரர்களுக்கு. நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் சொல்லியிருந்தோம், எந்த வேலைக்கும் பின்னாடி போய் நீங்கள் நிற்காதீங்க. பின்னாடினா இப்போ வேற வருவாங்க, உங்கள் சொந்தக்காரங்க வருவாங்கன்னு வைங்களேன், இப்போ சொல்லுவாங்க நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், நாங்கள் வந்து பிஸ்னஸ் பண்ணுறோம், உங்களுக்கு ஒரு ஷேர் வந்துடும் அப்படின்பாங்க. ஆனால் அந்த இடத்துல தான் மேஷராசிக்காரங்க ஏமாறவே ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே தான் தெரியும் மேஷராசிக்காரர்களுக்கு இது சரிப்பட்டு வராது அப்படின்றது. சரிங்களா? ஆக மொத்தம் எந்த வேலை நீங்களும் அதில் இருக்கீங்க அப்படின்னா முதன்மையாக போய் நின்று அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய இடத்துல நீங்கள் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க.
சரிங்களா? அதே போல் வாக்கு கொடுக்கறதுக்கு எந்த ஒரு வாக்கை கொடுத்தாலும் இதை நான் பண்ணி தரேங்க, இதை நான் செஞ்சு தரேங்கன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரு வாட்டி யோசிச்சுக்கோங்க, இதை நம்ம பண்ண முடியுமா தற்போதைய காலகட்டம். ஏன்னா சொல்லினா கூட ப்ராப்ளம் இல்லை, சொல்லிட்டீங்க அப்படின்னா அதை எதிர்பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நீங்கள் அதை பண்ணலைன்னா அதுக்கு ஒரு கெட்ட பேர் உங்களுக்கு வந்துடும். அதாவது எந்த நேரத்தில் எதெல்லாம் நமக்கு மைனஸ் தருமோ அந்த தடுமாற்றத்தை தவிர்த்து நல்லதை கொண்டு வரதுக்கான ப்ளஸ்ஸை நம்ம லைஃப்குள்ளே கொண்டு வரணும். இந்த நேரத்தில் மேஷராசிக்காரர்களுக்கு புத்தி கூர்மை தேவை, எண்ணத்தில் தெளிவு தேவை, நல்ல நண்பர்கள் அமையக்கூடிய காலமாக இருக்குது, அவர்களால் ஆதாயத்தை அடைவதற்கான காலமாகவும் இருக்குது. சரிங்களா? அம்மா அப்பா உடல்நிலையில் கவனம் தேவை. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தாய் தந்தை உடலில் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. ஏதாவது அவங்களுக்கு ஒரு சின்ன சிம்டம் தெரியுது, உடம்பு சரியில்லைன்னா உடனே டாக்டரை போய் அணுகி அதற்கான மருத்துவத்தை ட்ரீட்மெண்ட்டை எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதே நிலம், வீடு, சொந்த வீடு இதெல்லாம் வாங்கிறதுக்கான சூழ்நிலையில் இருப்பவர்கள் மேஷராசிக்காரங்க கண்டிப்பாக உங்களுடைய சுயஜாதகத்தை பார்த்துட்டு தான் நீங்கள் அதெல்லாம் பெரிய பெரிய முடிவுகள்லாம் நீங்கள் அப்போ தான் எடுக்கணும். நீங்கள் உங்கள் சுயஜாதகத்தில் உங்கள் தசாபுத்தி எப்படி இருக்குது, இந்த காலகட்டம் கிரகநிலை மாற்றங்கள் என்ன பலன்களை கொடுக்குதுன்றதை நீங்கள் ஒரு வாட்டி தெளிவாக பார்த்துக்கிறது நல்லது. சரிங்களா? கலை, ஊடகம், தகவல் தொடர்பு, அக்கௌண்ட்ஸ், ஆட்டோமொபைல் உற்பத்தி, இந்த இது சார்ந்த முக்கியமாக இந்த மெக்கானிக், அப்புறம் இது போன்ற ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருமே அதான் நான் சொன்னேன்ல, புத்தி கூர்மையால் முன்னேற வேண்டிய காலம், குழப்பத்திற்கு இடம் தராமல் இருக்க வேண்டிய நேரம். தேவையற்ற புதிய நபர்களோ அல்லது வெளிநபர்களுடைய பேச்சையோ மைண்டு கொண்டு வந்து குழப்பம் அடையாமல் இருக்கணும் இந்த நேரத்தில். இதையெல்லாம் நீங்கள் கரெக்டாக மைண்டில் பதிய வச்சுக்கோங்க. இந்த காலகட்டம் எப்படி நம்மளை நோக்கி வருவாங்க, எந்த விஷயத்தை கொண்டு வருவாங்க, நாம் எதையெல்லாம் லைஃப்குள்ள அலோவ் பண்ணணும், எதையெல்லாம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்றதையும் நீங்கள் தெளிவாக அனலைஸ் பண்ணி வச்சுக்கணும். சரிங்களா? நவகிரக வழிபாடு நல்ல மாற்றத்தையும் பண வரவையும் ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? சுக்கிரனுக்கு நல்லா பாருங்க, வெண்பட்டு ஆடை உடுத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது தடைகளை உடைத்து மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும். ஆரோக்கியத்தில் சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே போல பெரும்பாலும் மேஷராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மறைமுக எதிரிகள் தான் அதிக பேர் இருப்பாங்க. வெளியில பக்கத்தில் பேசுறதை பார்த்தா நல்லா பேசுவாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணுற மாதிரிலாம் பேசுவாங்க. ஆனால் அப்புறம் பார்த்தா அவங்களே தான் இவங்களுக்கு எதிரியாகவும் இருப்பாங்க. ஏன்னா பின்னாடி பேசுவாங்க. மேஷராசிக்காரர்களை பற்றி அதிகமாக பின்னாடி பேசுகிறவங்க தான் இருப்பாங்க, முன்னாடி பார்த்தா பேச மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் உயர்தர வாழ்க்கையை அமைச்சுக்கணுன்ற எண்ணம் இவங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அப்படிப்பட்ட உங்களுக்கு நம்ம சில ராசிக்காரர்களுக்கு இப்போ கேட்டுட்டு இருக்கோம். அந்த விஷயத்தை தான் இப்போ நான் உங்களுக்கு கேட்க போகிறேன். நீங்கள் அடிக்கடி அதிகாலை 3 மணியில இருந்து காலை 6 மணிக்குள்ளே விழிப்பு வருகிறதா அப்படின்றத இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் ஒவ்வொருத்தரும் சொல்லுங்கள். சரிங்களா? அலாரம் வைக்காமல் தானே எழுந்து உக்காடுறீங்களா? அது என்னன்னே தெரியலிங்க. கொஞ்ச நாளாக 3 மணிலேருந்து 6 மணிக்குள்ளே என்ன காரணனே தெரியல ஒரு விழிப்பு வருது அப்படின்ற சூழ்நிலையில் இருப்பவர்கள் மட்டும் இந்த வீடியோவுடைய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எத்தனை பேருக்கு இந்த பிரபஞ்சத்தினுடைய கனெக்டிவிட்டி இருக்குது, எத்தனை பேர் வந்து பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலை பெற்றுக்கொண்டு இருக்கிறார்கள் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஏன்னா இந்த ராசிகள் ரீதியாக, இந்த ஜோதிடம் ரீதியாக, கிரகநிலை ரீதியாக நம்ம பலன்களையும் பார்த்தாலும் இங்கே நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய சில விஷயங்களையும் நம்ம கண்டிப்பாக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். இந்த பிரபஞ்சம் ரீதியாக கிடைக்கக்கூடிய மாற்றங்களையும் நம்ம கண்டிப்பாக யோசித்து கன்சிடர் பண்ணணும். அது குறிப்பாக இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த டைம்லேருந்து இந்த டைமுக்குள்ளே எழுந்திருக்கக்கூடிய நபர்கள் எதனால் எழுந்திருக்கிறீங்க என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? என்னன்னே தெரியல, திடீர்னு விழிப்பு வருது. விழிப்பு சும்மா வராது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். எந்த விஷயமும் காரணம் இல்லாமல் இங்கே நடக்காது. அதற்குன்னு ஏதோ ஒரு அடிப்படை காரணம் நிச்சயமாக இருக்கும். அப்போ நீங்கள் அந்த சக்தி வாய்ந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து உட்காருகிறீர்கள் அப்படின்னாவே அடுத்த நல்ல எதிர்காலத்தை அமைத்து கொள்வதற்கான தேடல் உள்ள நபராக தான் இருப்பீங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். யார் யாரெல்லாம் எதிர்காலத்தை பற்றின தேடல் அதிகமாக இருக்கோ, எப்படி எந்த வேலையில் நம்ம முன்னேறலாம், என்ன பண்ணலாம், என்ன செய்யலான்ற ஏதாவது ஒன்று பண்ணி நம்ம முன்னேறி வந்துடணும்பான்னு அதிகமாக அதை பற்றி யோசிக்கக்கூடிய நபர்கள், அதிகமாக அதை பற்றி தேடக்கூடிய நபர்களுக்குத்தான் பெரும்பாலும் இந்த அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் தானாக விழிப்பு வரும். தானாக விழிப்பு வரும். இதனால தான் விழிப்பு வருதுன்றதை நான் நம்புகிறேன். ஒருவேளை உங்களுக்கு எப்படி இருக்குன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். சரிங்களா? அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் எழுந்து உக்காடுறீங்க அப்படின்னாவே அந்த நேரம் சக்தி வாய்ந்த நேரம், பிரபஞ்சத்தினுடைய ஆற்றல் அதிகமாக உள்ள நேரம். அப்போ நீங்கள் கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து மேஷ ராசிக்காரர்கள் உங்கள் வாழ்க்கையில் இனி நடக்க வேண்டிய நல்ல விஷயங்கள், ஆரோக்கியமான நியாயமான நல்ல விஷயங்கள், சரிங்களா, அவை அனைத்தையும் உண்மையிலுமே நடந்துட்டு இருக்கிற மாதிரி யோசிச்சு பாருங்க. சரிங்களா? இதை நீங்கள் பண்ணுங்க. இது எப்படி உங்களுக்கு உடல் அளவில் மாற்றத்தையும் மனதளவில் மாற்றத்தையும் ஏற்படுத்துதுன்னு பாருங்கள். இப்போ ஒரு 10வது படிக்கிற பையன் இருக்காருன்னு வைங்க. அவர் வந்து இந்த வருஷம் 10, ஏன்னா இப்போ சரியாக படிக்கலைன்னு வைங்க அவர். ஆனால் இந்த வருஷம் 10th நம்ம ஃபஸ்ட் கிளாஸ் மார்க் எடுக்கணும்ப்பா, 400 மதிப்பெண்ணுக்கு மேலே நான் எப்படியாவது எடுத்துடணும், இல்லைன்னா 350 மதிப்பெண்களுக்கு மேலே நான் எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குன்னு வைங்களேன்.
அப்படி இருக்கக்கூடிய எண்ணம் இருந்து இப்போ அவர் ஒருவேளை அதிகாலை எந்திரிக்கிறாருன்னு வைங்க, கிழக்கு திசை நோக்கி கண்களை மூடி உக்கார்ந்து ஆழ் மனதில் தான் அந்த மதிப்பெண்ணை எடுத்த பிறகு எப்படி மகிழ்ச்சி கொள்வார் அப்படின்ற அந்த விஷயங்களை நினச்சி பார்க்கணும். தன்னுடைய தாய் தந்தையிடம் சொல்லி ஆசீர்வாதம் வாங்குறது, மகிழ்ச்சி அடைகிறது, நல்ல மார்க் எடுத்துட்டோம் அப்படின்னு நினச்சி பூரிப்படைகிறது. சரிங்களா? இப்படிப்பட்ட நாளை என்ன நடக்க வேண்டும் என்ற காட்சிகளை இன்று பிரபஞ்சத்திற்கு உணர்த்த வேண்டும். சரிங்களா? சரிங்க, அப்படி நான் தினமும் நினச்சி பார்த்துட்டு இருந்தா அந்த மார்க் எடுத்துருவேனா அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் நினச்சி பார்ப்பீங்க, அதே மாதிரி மார்க்கும் எடுப்பீங்க. ஆனால் நடுவில் நடக்கக்கூடிய விஷயம் என்னென்னா வேற ஒன்றும் இல்லை. நீங்கள் எதை ஆழ் மனதில் ஆழமாக விதிச்சிங்களோ அந்த விதைக்கப்பட்ட விஷயங்கள் உங்கள் ஆழ் மனதில் விதைத்து அதற்கான எண்ணங்கள் தோன்றி அதற்கான தேடலை உங்களை தேட வைக்கும். இப்போ அந்த சிறுவன் வந்து 10வதுல அதிக மார்க் எடுக்கணும்னு நினச்சி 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 அந்த காட்சிகளை ஆழ் மனதில் கொண்டு வராருன்னா அதற்கான அந்த சந்தோஷமும் பூரிப்பும் உடம்பு முழுக்க ஸ்பிளிட் ஆகும்போது அந்த சிறுவனுக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாக ஆரம்பிக்கும். அப்போ பாசிட்டிவ் வைப்ரேஷன் உருவாக ஆரம்பிக்குதுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த சிறுவன் படிப்பை நோக்கி பயணிக்க ஆரம்பிப்பான். படிப்பின் முக்கியத்துவத்தை உணர ஆரம்பிப்பான். இந்த வருடம் இந்த மார்க் நம்ம எடுத்தே தீர வேண்டும் என்ற, அதாவது பாருங்க, எந்த ஆப்ஷனும் அதில் கொண்டு வர மாட்டான். சரி, நம்ம அப்புறம் அடுத்த 12th பார்த்துக்கலாம், இல்லை நம்ம சும்மா ஒரு ஜஸ்ட்டு பாஸ் பண்ணால் போதும், இந்த மாதிரி காம்ப்ரமைஸே ஆக மாட்டான் அந்த சிறுவன். ஒரே முடிவு எடுத்தே ஆகணும், மற்ற எந்த முடிவை பற்றியும் அந்த மனிதன் யோசிக்க மாட்டான், அந்த சிறுவன் யோசிக்க மாட்டான். அந்த ஒரு முடிவை நோக்கி தன்னுடைய முழு உழைப்பையும் கொடுக்க ஆரம்பிச்சிருவான். அதற்கான சிந்தனைகள் வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இதுதான் நாம் எதுவாக நினைக்கிறோமோ அதுவாகவே ஆவோம் என்ற சொல்லுக்கு நடுவில் நடக்கக்கூடிய விஷயங்கள் இதுதான். நீங்கள் எதை அதிகமாக ஆராயிறீங்களோ, எதை அதிகமாக யோசிக்கிறீங்களோ, எதை அதிகமாக உங்கள் மனதில் ஆழ் மனதில் விதைக்கிறீங்களோ அது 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 அப்படியே விளைஞ்சு எப்படி வளர்ந்து வருது பார்த்தீங்களா செடிகள், அந்த போல் அந்த எண்ணங்கள் வளர்ந்து வளர்ந்து அதற்கான தேடலை ப்ராக்டிக்கலாக உங்களை தேட வைக்கும், ப்ராக்டிக்கலாக யோசிக்க வைக்கும். அப்போ அது ஒரு நாள் கையில் வந்து சேரும். ஆகவே மேஷ ராசிக்காரங்க யார் யாரெல்லாம் அதிகாலையில் எழுந்துக்கிறீங்க, எழுந்து உட்கார்றீங்க அப்படின்றத இந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நீங்கள் பிரபஞ்சம் ரீதியாக அந்த அதிர்வலைகளை உணர வேண்டும் என்று நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த காலகட்டம் நல்லதை தேடி போனோம்னா எது நல்லது எது கெட்டதுன்னே தெரியல. சரியா? அங்கே போய் மாட்டிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யோசிப்போம், இது சரியான முடிவே நம்ம எடுக்காமல் போயிட்டுமே. ஏன் இது மேசராசிக்காரனுக்கு புரியும், இது ஏன் நான் சொல்கிறேன்னு. பெரும்பாலும் மேசராசிக்காரங்க சில விஷயத்தில் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, நம்ம தெரியாமல் இந்த முடிவு எடுத்துட்டோமோ, நம்ம தெரியாமல் இங்கே வந்துட்டோமோ அப்படின்ற மாதிரிலாம் சில எண்ணங்கள் அதிகமாக ஆழ் மனதில் ஒரு டிப்ரெஷனாகவே மாறிடும். சரிங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருப்பதால் நீங்கள் இந்த பிரபஞ்சத்தின் இந்த அதிர்வலைகள், சரிங்களா, அது நல்லது எதுவோ அது நம்மளை தேடி வர வைக்கும். இப்போ ஒரு நல்ல ஒரு 10 பேர் இருக்கிறாங்கன்னு வைங்களேன், அதில் 10 பேர்த்தில் ஒரு 7 பேர் நெகட்டிவான நபர்கள்னு வைங்க. ஒரு 3 பேர் உங்களுக்கு நல்லது நினைக்கக்கூடிய பாசிட்டிவான நல்ல ஒரு எதிர்காலத்திற்காக வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள்னு வைங்க. அப்போ அந்த நெகட்டிவாக இருக்கிற 7 பேரும் ஏதோ ஒரு விஷயத்தால் ஏதோ ஒரு காரணத்தால் ஏன் உங்ககிட்ட சண்டை போட்டுட்டு கூட விலகி போயிடலாம். ஆக மொத்தம் விலகி போயிடுவாங்க. அந்த மீதம் உள்ள 3 நபர்கள் உங்களோட கனெக்ட் ஆவாங்க. அந்த பிரபஞ்சத்தின் ஆற்றல் அந்த இடத்துல அதிகரிக்கும். சரிங்களா? உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்த்து அதில் உங்களுக்கு ஏதாவது சில அமைப்புகள் இல்லைன்னாலும் பிரபஞ்சத்தின் மூலமாக அதை ட்ரை பண்ண பாருங்கள். அதுதான் புத்திசாலித்தனம். ஏன்னா இங்கே ஒன்று இல்லைன்னு நம்ம சும்மா உக்காந்துடுறதுக்கு இங்கே நம்ம 4-5 வாழ்க்கை வாழ போகிறது இல்லை. கடவுள் கொடுத்து இந்த ஒரு வாழ்க்கை தான், இந்த ஒரு உயிர் தான். இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் நம்ம என்னென்ன பார்த்தோம், எதை எதை செஞ்சோம், எதெல்லாம் ஈர்த்து நம்ம லைஃப்பில் கொண்டு வந்தோன்றதை தான் நம்மளுடைய அடுத்த சந்ததிகள் ஃபேஸ் பண்ண போகிறாங்க, அனுபவிக்க போகிறாங்க. அதை மட்டும் என்றைக்குமே மனசில் வச்சுக்கோங்க. ஆகவே நல்லதை மட்டுமே நினையுங்கள், நல்லதை மட்டுமே பேசுங்கள், நல்லதை மட்டுமே உங்கள் லைஃப்குள்ளே ஈர்த்து கொண்டு வாங்க. இங்கே அதுவாலாம் எதுவுமே மாறாதுங்க. இங்கே நாம் தான் மாற்றத்திற்கான முதல் அடியை எடுத்து வைக்கணும். அப்போ தான் இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம், இந்த யூனிவர்ஸ் நமக்காக ஒரு 2 அடி எடுத்து முன்னாடி வச்சு நமக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் நம்மக்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இந்த கமெண்ட் செக்ஷனில் எனக்கு இந்த கஷ்டம் பிரச்சனைன்னு அதிக பேர் நான் பிறந்ததுலேருந்தே இன்னை வரைக்கும் கஷ்டம்தாங்க அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? இல்லை அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் நான் அதுதான் சொல்கிறேன். சரி, ஓகே, நீங்கள் பிறந்ததுலேருந்து கஷ்டப்பட்டீங்க, இன்னை வரைக்கும் ஒரு நல்லதே பார்க்கலன்னு கூட வச்சுக்கோங்க. ஐயா, இந்த ஒரு முறை நீங்கள் இதை ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். நல்லதை நினச்சி நினச்சி நீங்கள் நிர்ணயம் பண்ணுங்கள். அடுத்து உங்கள் லைஃப்பில் என்ன நடக்கணுன்றதை நீங்கள் நிர்ணயம் பண்ணுங்கள். அது நடக்குதோ நடக்கலையோ, அது மாற்றி நடக்குதோ, அதையெல்லாம் இப்போ நீங்கள் யோசிக்கவே கூடாது. அதையெல்லாம் இப்போ நீங்கள் யோசிக்கவே கூடாது. நீங்கள் ஒரு விஷயத்தை நம்புனா அது இருக்குது, அது இல்லைன்னா அது இல்லை. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, யார் என்ன சொன்னாலுமே நீங்கள் நம்பினாதான் அது உண்மை, நீங்கள் நம்பலைன்னா அது பொய். இதுதான் மனிதனுடைய இயல்பு. அப்போ நீங்கள் நல்லதை நம்புங்க, இனி நம்ம லைஃப் நல்லபடியாக மாறப்போகுதுன்னு நம்புங்க. அதற்கான முயற்சிகளை சரியாக எடுங்க. பயபக்தியோட இந்த உங்களுடைய எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. ஏன்னா ஒரே ஒரு விஷயத்தில் தான் ஒரு மனிதனுக்கு பயம் வேணும். எதுலன்னா தன்னுடைய எதிர்காலத்தை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற ஒரு பயம் கண்டிப்பாக இருக்கணும். சரிங்களா? வாழ்க்கையே தான் பயமாக ஆயிடக்கூடாதே ஒழிய வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சுக்கணுன்ற ஒரு பயபக்தி கண்டிப்பாக மைண்டில் இருக்கணும். குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அந்த குடும்பத்தின் முன்னேற்றத்தின் மீது அக்கறை இருக்கணும்.
சரிங்களா? ஒவ்வொருத்தரும் ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும், சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும். என்னுடைய செயல்கள் என் குடும்பத்தின் மகிழ்ச்சிக்கோ முன்னேற்றத்திற்கோ தடையாக வராதுன்ற ஒவ்வொருத்தரும் அந்த உறுதிமொழி எடுத்துக்கணும். ஏன்னா அப்போ தான் அந்த குடும்பம் அடுத்த தலைமுறைக்கு சிறப்பாக உருவாகுதுன்னு அர்த்தம். ஏன்னா இப்போல்லாம் குடும்பத்துக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கு, ஏகப்பட்ட பிரச்சனைகள். எப்பா ஒரு குடும்பம் நல்லா இருக்கணும்னு மற்ற சொந்த, அதாவது ஒரு இந்த வீட்டில் நல்லது நடக்கணும்னு அந்த வீட்டினுடைய சொந்த பந்தங்கள் போராடின காலமெல்லாம் இப்போ போயிருச்சு. இப்போ நல்லது நடந்துடக்கூடாதுன்னு போராடக்கூடிய சொந்த பந்தங்கள்லாம் நிறைய பேர் வந்துட்டாங்க. ஏன்னா நிறைய பேர் ஜாதகங்களை பார்க்கும்போது அந்த அவங்க கதைங்கள்லாம் கேட்டோம்னா நம்மளுக்கு நம்ம லைஃபு உண்மையிலுமே சொல்கிறேன், இந்த பதிவை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்கள் லைஃபெல்லாம் கடவுள் கொடுத்த வரம் எவ்வளவோ மேல். உங்களை விட பல ரூபத்தில் பல மடங்கு கஷ்டப்படக்கூடிய நபர்கள்லாம் இந்த உலகத்தில் இன்னுமே வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. அதனால் நீங்கள் பாருங்கள், கடவுள் கொடுத்த வாழ்க்கை இது உங்களுக்கு, இது நிச்சயமாக உங்களுக்கு நல்லபடியாக தான் அமையும். இங்கே எல்லாருக்குமே கடவுள் நல்லது தாங்க தராங்க. இங்கே நிறைய பேர் வந்து வேணும்னே தெரிஞ்சு சில தவறுகளை செஞ்சிடறாங்க, தெரியாமல் சில தவறுகளை செஞ்சிடறாங்க, நல்ல லைஃப்பை இழந்துடுறாங்க. இப்படி நடக்குது நிறைய பேத்துக்கு. சரிங்களா? ஆகவே மேஷராசிக்காரர்களுக்கு இந்த பதிவு மிக அற்புதமான ஒரு பதிவாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்கள் இப்போ நம்ம சொன்ன மாதிரி இந்த காலகட்டத்தை எப்படி பயன்படுத்திக்கணுன்றதை நம்ம சொல்லியிருக்கோம். சரியாக பயன்படுத்திக்கோங்க. இனியாவும் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.